அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். ஒன்றாம் வகுப்பிலிருந்து ஐந்தாம் வகுப்பு இருக்கக்கூடிய ஒரு பள்ளிக்கூடம். அந்த பள்ளிக்கூடத்துக்கு யதார்த்தமாக போயிருந்தேன். போயிருக்கும்போது இந்த கரும்பலகையில் இந்த மயங்கொலி சொற்கள் போட்டிருந்தாங்க. இதை சொல்லணும்னு ஆசைப்பட்டேன், அதனால தான் இதை சொல்ல போகிறேன். சொல்லலாமா? இப்போ மயங்கொலி சொற்கள் ந ந ந, ர ர, ல ல ழ வேறுபாடுகளை சொல்ல போகிறோம். இப்போ பாருங்களேன், தவளைன்னு இருக்குல்ல, அதில் வந்து பார்த்தீங்கன்னா குண்டுலை போட்டிருக்காங்க, மேனோக்கிளை போட்டிருக்காங்க. மேனோக்கிளை போட்டால் என்ன வரும்? தவளைனா குடம், தவளைனா குடம்ங்கிற பொருளை குறிக்கும். இந்த தவளைனா என்னது? தண்ணியில் ஓடுதுல தவளை, தாவி தாவி ஓடுது, தவளை நீரில் ஓடுது, கூபி கூபி கத்துது, கூட்டம் கூடி அழைக்குது, பக்க வந்த பாம்புமே பாய்ந்து வாயால் கவ்வுதே, தவளை உயிரும் போனதே, பாம்பும் நீரில் மறைந்ததே, கத்தும் தவளை வாங்கினால் கெட்டு உயிரை விட்டதே, நித்தம் வாயை அடக்கியே நாம வாழ்வும் உலகிலே அப்படின்னு நாம் எழுதின ஒரு பாட்டு இருக்குது. தவளை அப்படிங்கிறது ஒரு உயிர், அது தண்ணியில் வாழக்கூடியது. சரிங்களா? அப்போ தவளைனா கூட, தவளைனா தண்ணியில் வாழக்கூடிய ஒரு உயிர். அடுத்து ஒளி, ஒளினா சவுண்டு சொல்கிறோமா? இப்போ இந்த ஒளி வெளிச்சம், லைட்டு சொல்கிறோமா? சிறப்பு நகர லீவ் போட்டோம்னா ஒளி அப்படின்னா ஒளிந்து போ அப்படிங்கிற பொருளை குறிக்கும். சரிங்களா? அடுத்து வலை, வலைனா சிலந்தி வலைங்கிறாங்கல்ல, மீன் வலை பிடிக்கிறான், மீன் வலைங்கிறாங்கல்ல, அதில் குறிக்கக்கூடியது இந்த வலை. இந்த வலை அப்படின்னா அது ஒரு கூடு, பொந்து மாதிரி இருக்கும். எலி வலை ஆனாலும் தனி வலை வேண்டும் சொல்கிறாங்கல்ல, அப்போ வலைனானது கூடுங்கிற பொருளை குறிக்கும். சரிங்களா? அடுத்து அக்கறை, அக்கறைனா என் மேலே ரொம்ப அக்கறையாக இருக்கியா அப்படின்னு கேட்குறாங்களே, அதுக்கு அக்கறை. வள்ளிரகிற ரை போட்டோம்னா அக்கறை, அக்கறைனா என் மேலே ரொம்ப அக்கறை போடுறீங்களா அப்படி கேட்குறாங்கல்ல, அப்போ அக்கறை. இந்த அக்கறைனா அந்த குளத்துக்கு அங்கிட்டு ஒரு அக்கறை இருக்குது, அந்த அக்கறைக்கு இக்கரை பச்சைன்னு சொல்கிறாங்கல்ல, அப்போ அக்கறை அப்படின்னா அந்த கரையில் இருக்கக்கூடிய அப்படின்னு பொருளை குறிக்கும். சரிங்களா? அடுத்து பனை, ரன்னகர நை போட்டு பனைன்னு போட்டோம்னா என்ன பொருள்? பனை மரம், பனை மரத்தை குறிக்கக்கூடியது. மூன்று சுழி நை, அதாவது தன்னகர நை போட்டு பனைன்னு போட்டோம்னா மூங்கில் அப்படிங்கிற பொருளை குறிக்கக்கூடியது. அடுத்து மரம், மரம்னா செடி கொடி வகையில் இருக்கக்கூடிய மரம். இடைநரகர ரா போட்டு மரம் போட்டோம்னா என்னது? செடி கொடி வகையில் குறிக்கக்கூடிய மரம். இந்த மரம் பெரியரா போட்டு மரம் அப்படின்னா வீரம் அப்படிங்கிற பொருளை குறிக்கக்கூடியது. அடுத்து பழம், பழம்னா எல்லா பழ வகைகள், ஆரஞ்சு பழம், திராட்சை பழம், ஆப்பிள் பழம், இதெல்லாம் சொல்கிறோம்ல, அப்போ அதில் வரக்கூடிய பழம் இந்த லகரம், இது சிறப்பு லகரம் அப்படிங்கிறது. இந்த குண்டு லா போட்டு, அதாவது மேனோக்கு லகரம் போட்டு லா போட்டோம்னா என்னது? பழம், பழமும் சக்தி அப்படிங்கிற பொருளை புரியுது. சரிங்களா? அடுத்து மழை, மழைனா கொட்டக்கூடிய மழை, வானிலிருந்து கீழே பெய்யக்கூடிய மழை நீர், மழை நீரை சொல்லக்கூடியது இந்த லை. இந்த லைனா மலை, மவுண்டைன் சொல்கிறோம்ல, இமயமலையாக இருக்கக்கூடியது. சரிங்களா? அடுத்து வந்து கல். கல்லுனா உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். இந்த கல், கல்லுனா வீடு கட்டுவோம்ல கல், அந்த கல்லை குறிக்கக்கூடியது. இந்த கல் போட்டோம்னா குடிக்கிற பழங்கள்னு சொல்கிறாங்க, தென்னங்கள்னு சொல்கிறாங்கல்ல, அந்த கல்லை குறிக்கக்கூடியது. சில நேரங்களில் என்ன செய்யும், பன்மை விகுதியிலையும் பயன்படும். இப்போ ஆடு, அதுக்கு பன்மை சொல்லும்போது ஆடுகள் சொல்கிறோமா, அந்த இல்லு வரக்கூடியது. சரிங்களா? அடுத்து அறம். அறம்னா என்னது? கூர்மை அப்படிங்கிற பொருள். அறம்னா என்னது? கூர்மை அப்படிங்கிற பொருளை குறிக்கக்கூடியது. அறம் போல் கூர்மையரேனும் மரம் போல்வர் மக்கட்பண்பு இல்லாதவர் அப்படின்னு சொல்லி வள்ளுவரோட என்ன செய்வார், ஒரு பேர் பல சொல்லியிருப்பார். அப்போ இந்த ரா போட்ட அறம்னா கொடை அப்படிங்கிற பொருளை குறிக்கக்கூடியது. அடுத்து வெல்லம், உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். இப்போ சர்க்கரை பொங்கல் செய்வாங்கல்ல, சர்க்கரை பொங்கல் செய்யும் போது என்ன செய்வோம், இந்த வெல்லம் போட்டு தான் போடுவோம். இப்போ குண்டு இல்லு போட்டு லா போட்டு வெல்லம்னு போட்டோம்னா இனிப்பு வகையை சேர்ந்தது. இந்த பொதுலகர இல்லு போட்டு அதை குதிரலகரம் சொல்லுவோம்ல, குதிரலகர இல்லு போட்டு லா போட்டு இம்மு போட்டோம்னா என்னது, ஓடக்கூடிய தண்ணி பாய்ந்து வரும்ல வெள்ளம், அதை குறிக்கக்கூடியது. சரிங்களா? அடுத்து புலி. புலினா உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், காட்டில் வாழக்கூடிய ஒரு மிருகத்தினுடைய பெயர் தான் என்ன செய்றோம், புலின்னு சொல்கிறோம். இந்த புலி, இந்த லீ பொதுலகர லீ போட்டு புளி போட்டு வீட்டில் குழம்பு வைப்பாங்கல்ல, குழம்பு கழிச்சு புளி குழம்பு சொல்கிறப்பல புளி கரைச்சல், புளியை கரைச்சி ஊற்றுறோம், இல்லாட்டி புளிய மரம் அப்படிங்கிற பொருளை குறிக்கக்கூடியது. அடுத்து பள்ளி. பள்ளினா நம்ம படிக்கிறோமோ பள்ளிக்கூடம், அந்த பள்ளிக்கூடத்தை குறிக்கக்கூடியது இந்த பள்ளி. இந்த பள்ளி போட்டோம்னா செவத்தில் வரக்கூடிய பள்ளி, செவத்தில் வரக்கூடிய பள்ளியத்தை இது சொல்கிறது. அடுத்து கிளி அப்படின்னு இருக்கு. கிளினா பறவை. பொதுலகர லீ போட்டு லீ போட்டோம்னா பறவைங்கிற பொருளை குறிக்கும். கிளி அப்படின்னா ஒரு பேப்பரை, ஒரு தாளை கிழித்து விடு சொல்கிறோமா, அந்த லீயை குறிக்கக்கூடியது சிறப்பு லகர லீ போட்டு சொல்கிறது. குண்டுலியை போட்டு கிளின்னு போடுவாங்கல்ல, அதுக்கு என்ன பேர் அப்படின்னா கிளி என்றால் பயம் என்று பொருள்படும். எனக்கு ரொம்ப கிளியாக இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அப்போ கிளினா அது பயமாக இருக்கிறது அப்படிங்கிற பொருளை புரியக்கூடியது. அடுத்து வந்து அலை. அலைனா கடல் அலையை பற்றி சொல்லக்கூடியது. குண்டுலை போட்டோம்னா அலை போட்டோம்னா கடல் அலையை சொல்லக்கூடியது. சிறப்பு லகர அலை போட்டு அலை போட்டோம்னா அங்கே தூரத்தில் இருக்கக்கூடிய அழைத்து வா அப்படின்னு பொருளை குறிக்கக்கூடியது. அப்போ இந்த குண்டுலை போட்டோம்னா என்ன பொருள், கடலில் தவழ்ந்து வரக்கூடிய அந்த நீரினுடைய தன்மையை குறிக்கக்கூடியது. சரிங்களா? அடுத்து சிறப்பு லகர லை போட்டு வாழைன்னு போட்டோம்னா என்ன பொருள், வாழை மரத்தை குறிக்கக்கூடியது. பொதுலகர லை போட்டு வாழைன்னு போட்டோம்னா வாழை மீன் சொல்கிறாங்கல்ல, வாழை மீனுக்கு விலங்கு மீனுக்கு கல்யாணம் சொல்கிறாங்கல்ல, அந்த பாடலோட சொல்லுவாங்க, வாழை மீனுக்கு விலங்கு மீனுக்கு கல்யாணம்னு பாட்டு ஒன்று வரும். அப்போ வாழை அப்படின்னா வாழை மீன், மீனினுடைய வகையை குறிக்கக்கூடிய ஒன்று. குண்டுலை போட்டு வாழைன்னு போட்டோம்னா வாழை பிடிச்சி இழுத்தான், மாட்டினுடைய வாழை பிடித்து இழுத்தான்னு சொல்கிறோம்ல, அப்போ அந்த லையை குறிக்கக்கூடியது வாழை அப்படிங்கிறது. சரிங்களா? அடுத்து வழி. வழினா பாதை அப்படிங்கிற பொருளை குறிக்கும். இந்த லீனா காயம் பட்ட உடனே வலிக்கிறதுல உடம்பு, அதனுடைய வழியை குறிக்கக்கூடியது. பொதுலகர லீவ் போட்டு வழின்னு போடுறோம்ல, அது எதை தெரியுமா குறிக்கும், காற்று அப்படிங்கிற பொருளை குறிக்கும். இப்போ வளிமண்டலம் சொல்கிறாங்கல்ல, அப்போ காற்று மண்டலம் அப்படிங்கிற பொருளை குறிக்கக்கூடியது. சரிங்களா? அடுத்து கலை. கலைன்னா என்னது, ஆயகலைகள் 64 சொல்கிறாங்கல்ல, ஆடல் கலை, பாடல் கலை இதெல்லாம் சொல்கிறாங்கல்ல, அந்த கலையை குறிக்கக்கூடியது இந்த லை. அந்த பொதுலகர லை போட்டு என்ன பொருளை குறிக்கும்? அது வந்து களை எடுக்கக்கூடிய தன்மையை குறிக்கக்கூடியது. பயிரில் இருக்கக்கூடிய வேண்டாத பொருட்கள் நீக்கக்கூடிய தன்மையை அந்த களை அப்படிங்கிறது, களை எடுத்தல் அப்படிங்கிற பொருளை குறிக்கும். அதே இது பார்த்தீங்கன்னா சிறப்புலகர லை போட்டு களைன்னு போட்டிங்கன்னா மூங்கில்ங்கிற பொருளை குறிக்கும். சரிங்களா? அடுத்து வந்து கரை. கரைனா உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், ஆற்றுல இருபக்கம் இருக்கக்கூடியது கரை, அந்த கரையை சொல்லக்கூடியது. இந்த ரை போட்டோம்னா ஆடையில் படிவது கரைன்னு சொல்கிறாங்கல்ல. இப்போ என்னோடய சட்டையில் ஒரு ஏதோ ஒரு கருப்பாக பட்டுருச்சு, அதை கரை படிச்சிருச்சு, கரை பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறோம். அப்போ அந்த ரை போட்டோம், பெரிய ரை போட்டோம். இதுக்கு வந்து சின்ன ரை, இதுக்கு பெரிய ரை. அதாவது இடையில ரை போட்டு கரைன்னு போட்டோம்னா ஆற்றில் இருபக்கம் இருக்கக்கூடியது கரை அப்படிங்கிற பொருளை குறிக்கும். வல்லிர ரகர ரை போட்டு கரைன்னு போட்டோம்னா ஆடையில் படிக்கக்கூடிய கரையை குறிக்கக்கூடியது. சரிங்களா? அடுத்து பறவை. பறவைனா இடைநகர ரா போட்டு பறவைன்னு போட்டோம்னா என்ன பொருள்? கடல் அப்படிங்கிற பொருளை குறிக்கும். இது வந்து பறவைங்கிற பொருளை போட்டோம்னா என்ன பொருள்? பறக்கக்கூடிய அந்த பறவைகளை சொல்லக்கூடியது. இந்த பறவை முனியமான்னு கூட சொல்லுவாங்கல்ல, சில பேர் பறவை மூலியமாக பறந்து வருது அப்படிலாம் சொல்லுவாங்க. அப்படிலாம் கிடையாது. இந்த பறவை என்பது மதுரை பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஊர் பேர். அப்போ பறவைனா என்னது? பறந்து. இந்த பறவை எல்லாரும் சொல்லுவாங்க பறவை மூலியமாக பறந்து வருதுலாம் சொல்லுவாங்க. அது கிடையாது. பறவை என்பது அந்த ஊரினுடைய பெயர். அந்த பறவை என்பது கடல்ங்கிற பொருளை குறிக்கக்கூடியது. சரிங்களா? அடுத்து வாள். பொதுலகர இல்லு போட்டு வாள் போட்டோம்னா சண்டையில் பயன்படுத்துவாங்களா வாள், கத்தி, அதில் வரக்கூடியது. இந்த வாள் இல்லு போட்டோம்னா என்ன குறிக்கும்? குண்டிகள் போட்டோம்னா ஆட்டுக்கு இருக்குது வாள், மாட்டுக்கு இருக்குது வாள்னு சொல்கிறோம்ல, அந்த வாளை குறிக்கக்கூடியது. அடுத்து ஆணி, மூடு சுழி நீ, அதாவது தன்னகர நீ போட்டு ஆணின்னு போட்டோம்னா சுவரில் அடிக்கக்கூடிய ஆணி சொல்கிறோமா அது. அடுத்து இந்த ஆணி ரெண்டு சுழி நீ போட்டு, அதாவது ரன்னகர நீ போட்டு ஆணின்னு போட்டோம் எதை குறிக்கும்? 12 தமிழ் மாதங்களை சொல்கிறாங்கல்ல, அதில் வரக்கூடியது. சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, பங்குனி சொல்லும்போது சித்திரை, வைகாசி, ஆனி மூன்றாவது மாதமாக வரக்கூடிய ஆணிங்கிற தமிழ் மாதத்தை குறிக்கக்கூடியது. அடுத்து விலங்கு. விலங்குற எல்லாருக்கும் தெரியும். சிங்கம், புலி, கரடி அப்படி வரக்கூடியது விலங்கு. குண்டுலா போட்டு, அது மேல்நோக்கில் அகர போட்டு விலங்குன்னு போட்டோம்னா மிருகங்களை குறிக்கக்கூடியது. இந்த விலங்கு அப்படின்னு பொதுலகரெல்லாம் போட்டிருக்காங்க. இதில் போட்டோம் என்ன பொருளை குறிக்கும்? அவன் கணிப்பொறியில் சிறந்து விளங்குகின்றான், அவன் கல்வியில் சிறந்து விளங்குகின்றான் அப்படி சொல்கிறோமா? அப்போ அந்த லா வரக்கூடிய, அப்போ பொதுலகரெல்லாம் வரக்கூடியது. அடுத்து வந்து இளைத்து. இளைத்துனா ரொம்ப இளைப்பா இருக்கு, இழைச்சு போயிட்ட அதெல்லாம் சொல்றாங்களா, இளைத்து விட்டான், அவன் உணவு உண்ணாமல் இளைத்து விட்டான் சொல்றோமா? அப்ப இளைத்து பொதுலகர அலை போட்டு இளைத்துன்னு போட்டோம்னா மெலிந்து விட்டான், இளைத்து போயிருக்கிறான், சோம்பலாக இருக்கிறான் அப்படின்னு பொருளை குறிக்கக்கூடியது. அதாவது இளைத்து லை, சிறப்புலகர லை போட்டு இளைத்து போட்டோம்னா என்ன குறிக்கும்? அந்த மரத்தை இளைப்பாங்கல்ல, மர இளைப்பாங்க கூட போட்டிருப்பாங்க. மர இளைத்தல், நூலாக ஆக்குதல், மயிரிழையில் உயிர் தப்பினான் அதெல்லாம் சொல்றாங்கல்ல, மயிரிழையில் உயிர் தப்பினான் அதெல்லாம் சொல்றாங்களா? அப்போ இழை அப்படின்னா நுண்ணிய அப்படிங்கிற பொருளை குறிக்கும். அப்போ மரத்தை இழைத்தல், அப்போ அந்த தன்மையில் வரக்கூடியது இழைத்து. சரிங்களா? அடுத்து ஓட்டுநர் போட்டிருக்காங்க போது இதுதான் சரி, அது சரியாக வராது. ஏன்னா ஓட்டுநர் என்பது ஓட்டும் நபர் ஓட்டுநர். இப்போ வந்து ஒருத்தர் இப்போ பேருந்தை ஓட்டுற அப்படின்னா ஒரு ஆள் தான் பேருந்தை ஓட்டுவார். அப்போ அந்த இடத்துல வரக்கூடியது இந்த தன்னகர நா வரணும். அந்த ஓட்டுநர் போட்டிருக்காங்க, அந்த ஓட்டுநரில் வரவே வராது. உறுப்பினர் வேணா வரும், உறுப்பினர், அங்கத்தினர், குழுவினர் வேணா வரும். ஆனால் இங்கே ஓட்டுநர் இந்த நா போட்டு போடவே கூடாது. சரிங்களா? இந்த தன்னகர நா போட்டு போட்டாத்தே ஓட்டுநருக்கு சரியான விளக்கமாக இருக்கும். சரிங்களா? இது வரைக்கும் இருக்கக்கூடிய தன்மையில் மயங்கொலி சொற்களில் இந்த மாதிரியான சின்ன சின்ன செய்திகளை நம்ம பார்த்தோம். இனி அடுத்த காணொலியில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். அதுவரை வணக்கம் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.